அந்தர் பல்டி அடித்த கேபி முனுசாமி அதிர்ச்சியில் அதிமுகவினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமியும் துணை பொதுச் செயலராக கேபி முனுசாமியும் இருந்து கொண்டிருக்கிறார். கேபி முனுசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட கேபி முனுசாமி அவர்கள் நேற்று தினம் செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தி இருக்கிறார். அந்த செய்தியாளர்கள் சந்திப்பிலே திடீரென அந்தர்பல்டி அடித்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக்கொண்டு, அதாவது அதிமுகவுடைய கட்டுப்பாட்டை மீறியவர்கள் அதிமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கம் செய்யப்படுவார்கள். அது சாதாரண ஒரு அடிமட்ட தொண்டனாக இருந்தாலும் சரி, மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவராக இருந்தாலும் சரி. நேற்றைய தினம் அதிமுகவுடைய மிக கட்டுப்பாட்டை மிகப்பெரிய அளவிலே மீறி இருக்கிறார் நமது செங்கோட்டையன் அவர்கள். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்குமே அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என சொல்வது என்ன காரணம் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். அதிமுக ஒன்றிணைந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டப்பட்டு விடுவார். சசிகலா அம்மையார் அதிமுகவிலே முக்கியமான பொறுப்பிலே வருவார்கள். நமது செங்கோட்டையனுக்கு மிக முக்கிய பொறுப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா 2017ஆம் ஆண்டு, நம்ம 2016ஆம் ஆண்டு வாக்கிலே ஜெயலலிதா அம்மையார் செங்கோட்டையனுக்கு அமைச்சர் பொறுப்பை கூட கொடுக்கல. ஆனால் 2017ஆவது ஆண்டிலே நமது சசிகலா அம்மையார் அமைச்சர் பொறுப்பை கொடுத்திருந்தாங்க. இட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் கட்சி கட்டுப்பாட்டை மீறி அவர் சந்தித்திருப்பது மிக விரைவாகவே அவர் அதிமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கம் செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இதன் அடிப்படையில் ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி கொடுத்த நமது அதிமுக கழகத்துடைய துணை பொதுச்செயலாளர் கூடிய நமது கேபி முனுசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலே செங்கோட்டையனுடைய கட்சி பொறுப்புகள் என்பது நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல செங்கோட்டையன் தற்சமயம் டிடி நகரை தனிப்பட்ட முறையிலே சந்திப்பு நடத்தி பேசியிருக்கிறார். அப்ப தனிப்பட்ட முறையிலே பேசியிருப்பது அதிமுக இருக்கக்கூடிய அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவருக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு என்ன அப்படின்னா மன்னிப்பு கடிதம் என்பது கொடுத்துவிட்டு அதிமுகவில் இணைந்து கொள்ளலாம். அவர் நீக்கப்பட்டாலுமே மறுபடியும் அவருக்கு ஒரு வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதிமுக ஒன்றிணைய வேண்டும், சசிகலா அம்மையாருடைய தலைமை ஏற்க வேண்டும் என அந்த நினைப்பை பூரா மறந்துவிட்டு அதிமுகவிலே எடப்பாடி பழனிசாமியிடம் மன்னிப்பு கடிதம் கொடுத்துவிட்டு மறுபடியும் எப்பொழுதும் போல அவர் அதிமுகவிலே தொடரலாம். அவருக்கு உரிய பதவிகள் என்பது எடப்பாடி பழனிசாமியின் மூலம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற அதிரடியான ஒரு தகவலை கேபி முனுசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதே வாரங்களிலே கேபி முனுசாமி அதிமுக கட்சியிலிருந்து பதவிகளை பறிக்கப்பட்டவர்களுக்கு மீண்டும் பதவிகள் தருவதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது அப்படின்னு சொன்ன நபர் நேற்று தனியார் தொலைக்காட்சியிலே அவர் மன்னிப்பு கடிதம் கொடுத்தால் கண்டிப்பாக அதிமுகவிலும் மறுபடியும் இழந்து போன பொறுப்புகள் என்பது அவருக்கு கொடுக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அப்படி மன்னிப்பு கடிதம் கொடுக்காவிட்டால் கண்டிப்பாக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பின்பு அவர் ஓபிஎஸ் சசிகலா போன்றவர்களுடன் அவருடன் சேர்க்கப்படுவார். அவர்களுக்கும் மன்னிப்பு என்பது கிடையாது. அதே போல செங்கோட்டையனுக்கும் மன்னிப்பு என்பது கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்ப இறுதியாக செங்கோட்டையனுடைய நிலைமையும் நடுத்தெருவிலே தான் நின்று கொண்டிருக்கிறார். பாஜகவும் ஓபிஎஸ் பேச்சை கேட்டு, சசிகலாவுடைய பேச்சை கேட்டு நடுத்தெருவிற்கு வந்துவிட்டார் செங்கோட்டையன் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.